அம்மா வந்து கிறிஸ்டின், மைனாரிட்டி ஓட்டை பிரிக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவரை போட்டிருக்கு.
தலைவர் விஜயை விமர்சித்த sabanayakar appavu பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். அண்மையில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் sabanayakar appavu அவர்கள் தலைவர் விஜயை விமர்சிக்கும் வகையில் பேசியிருந்தார். அவர் பேசுகையில், vijay அவர்களின் அம்மா ஒரு கிறிஸ்தவர், சிறுபான்மையினரின் ஓட்டை பிரிக்கவே பாஜக இவரை களமிறக்கியுள்ளது. vijay ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்கல, ஆனா அதை யாரு கொடுத்தாங்க, எதற்கு கொடுத்தாங்க, பாஜக சொல்லிதான் இது எல்லாமே நடக்குது என்று விஜயை குறித்து வன்மையாக விமர்சித்து பேசியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றி கழக தோழர்கள், பாஜக தான் மதசாயம் பூசும்னு சொல்லிவிட்டு இப்போ நீங்களே அந்த மதசாயத்தை vijay மேல் பூசுறீங்களே சபாநாயகரே, பாஜக கூட விஜய்க்கு தொடர்பு இருக்குன்னு ஆதாரமில்லாத குற்றச்சாட்டை ஒரு sabanayakar மீடியா முன்னாடி முன்வைக்கலாமா? அதற்கான ஆதாரத்தை உங்களால் வெளியிட முடியுமா? விஜயுடைய அம்மாவுக்கும் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு அவர்களை பொது வெளியில இழுக்கிறீங்க? இதுதான் திராவிடமா? இதுதான் பெரியாரின் கொள்கையா என்று கேட்டு பதிலடி கொடுத்து வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.